ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளி கோடாரி இதுதான் மாந்தீஸ்வரர் பரிகாரத்துக்குரியது. இதில் பார்த்தீங்கன்னா கோயிலில் அவங்க சொல்கிற ப்ரொசீஜர் படி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறணும். பார்த்தீங்கன்னா தீபாராதனை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை படி ஃபாலோ பண்ணணும். கொஞ்சம் நீங்கள் அதை கவனிச்சிங்கன்னா தெரியும். ஸோ ஓகேவா?
அந்த பக்தர்களை கவனிங்க. இப்போ கிண்ணத்துல ரெண்டு உருவம் இருக்கும், பள்ளி கோடரி ரெண்டு உருவம் இருக்கும். அந்த ரெண்டு உருவத்தை வலது கையில எடுத்து வச்சுங்க, ரைட் ஹேண்ட்ல. பள்ளி கோடரி ரெண்டு உருவம் இருக்கும். அந்த ரெண்டு உருவத்தையும் ரைட் ஹேண்ட்ல வலது கையில எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்தை நல்லபடியா மனசார வேண்டிக்கங்க. மாந்தீஸ்வரர் நல்லபடியா மனசார வேண்டிக்கங்க. உங்க பிரார்த்தனை என்னவோ அதை நல்லபடியா வேண்டிக்கிட்டு அந்த பள்ளி கோடரிய தலைக்கு மேல தூக்கிட்டு வலது கையில கிண்ணத்துல கையில வச்சிருங்க, உரு மட்டும் எடுத்துங்க. பள்ளி கோடாரி மட்டும்தான் எடுக்க சொன்னோம். அந்த பள்ளி கோடாரியை வலது கையில ரைட் ஹேண்ட்ல தூக்கிட்டு தலைக்கு மேல நல்லபடியா மூணு முறை வலது பக்கமா சுத்துங்க, இடது பக்கமா மூணு முறை சுத்துங்க. சுத்திட்டு நல்லபடியா வேண்டிக்கிட்டு இங்க ஜலம் கொண்டுட்டு வருவாங்க. அந்த உருவெல்லாம் தண்ணியில போட்டுருங்க. வலது பக்கம் மூணு முறை சுத்துங்க, இடது பக்கம் மூணு முறை சுத்துங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு உருவத்தையும் தண்ணியில போட்டுருங்க. தண்ணி கொண்டாடுவாங்க, தண்ணியில போட்டுருங்க.
பரிகாரம் முடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் பிரசாதம் தருவாங்க. அதை வாங்கிட்டு திருப்பி வடாரண்யேஸ்வரர் கும்பிட்டுட்டு வெளியில் வரணும். வெளியில் வந்து தான் இப்போ உட்காந்துருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த பிரசாதத்தை நம்ம அங்கே சொல்கிறத வந்து அங்கேயே சாப்பிட்டு வரணும். எல்லோரும் இந்த பரிகாரத்துக்காக வந்தவங்க தான் எல்லோரும் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதில் பஞ்சாமிர்தம் இருக்கும், வாழைப்பழம், தேங்காய் உடச்சது இருக்கும். இதில் வந்து சாதம் கொடுத்துருக்காங்க. அந்த சாதமும் அந்த அப்பட வடை அப்பத்தையும் மட்டும் அங்கேயே சாப்பிட்டுட்டு தான் வெளியில் கிளம்பணும்னு.